சீமான் என்பவர் இப்படிப்பட்டவரா? அவர் இதையெல்லாம் தான் அங்கு செய்தாரா? அப்படிங்கிட்டு ஒரு பெண் போராளி கொடுத்த ஒரு அதிர்ச்சி வாக்கு மூலம் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள் வந்து போர் நடக்கும் அந்த காலகட்டத்தில் இலங்கைக்கு அவர் சென்றாரா இல்லையா, அங்கே நடந்தது என்ன அப்படின்ட்டு கேள்வி கேட்டால், சீமான் அவர்கள் சும்மா தாங்க போனார், ஆனால் பேசுகிறதெல்லாம் வேறு விதமான பேச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓரிரு வினாடிகள் தான் பார்த்துருப்பார் தேசிய தலைவரை. ஆனால் இங்கே வந்து பேசுகிறது பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு சாப்பாடு போட்டாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க அப்படின்ட்டு என்னென்னமோ பீலா விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி ஒன்று பண்ணவே இல்லை அப்படின்ட்டு தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைவருக்கு உதவியாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் பேசின மாதிரியான ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த பெண் போராளி எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்திங்கன்னா ராவணா வலையொலிக்கு கொடுத்த அந்த ஒரு ஆடியோ பதிப்பகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தையும் போட்டு சல்லி சல்லியாக நொறுக்கியிருக்காங்க. அதில் ஒரு சிறிய குறிப்பு மட்டும்தான் நம்ம இந்த காணொலி மூலயமா தெரிவிக்க போகிறோம். மீதி அனைத்தும் அந்த ராவணா வலையொலியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதில் அவங்க பேசியிருக்க அதே விஷயத்தை நான் பதிவு பண்ணி சொல்கிறேன். அன்னை அப்படின்ட்டு ஒருத்தவரை சொல்கிறாங்க. அது யார் அப்படின்னா நமது தலைவர் தான். அவரை வந்து அன்னை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணாவை தன் பிள்ளையாக தமிழ் செல்வனாகத்தான் பார்த்தார். சீமான் அண்ணன் தலைவரை சந்திக்க வந்தபோது முதலில் நான் ஏற்கவில்லை, எதிர்த்தேன். பிறகு முக்கிய தளபதி பொறுப்பாளர்கள் மத்தியிலும் பெண் போராளிகளின் பொறுப்பாளர்கள் கூட்டத்திலும் சீமான் அண்ணா பேசினார். சாட்சிகள் சிலர் உள்ளோம், முற்றுமாக அழிந்துவிடவில்லை. வன்னியரசு அண்ணா பெண் போராளிகளை தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீங்க. அப்புறம் வந்து ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்களை நாங்கள் ரொம்ப நம்பினோம், ஆனால் எங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது அப்படின்ட்டு அந்த பெண் போராளி வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்திருக்காங்க. அவர்கள் யார் என்று அவர்களுடைய முகம் காட்டி பேசுவதுங்கிறது தேவையற்றது. ஏன்னா இப்படி ஒரு மோசமான ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த ஆளுங்களுக்காக அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பத்திரமான வாழ்க்கையை வந்து அவங்க கெடுத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர்களை பற்றி எதுவும் காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது. இந்த காணொலி முழுக்க அவங்களுடைய ஆடியோ பதிப்பகம் தெரியணும்னா அந்த வலையொலியில் பதிவிட்டிருக்கிறத முழுக்க கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மிக தெளிவான விளக்கத்தோடு அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையில் அங்கு சென்றாரா இல்லையா, அவர் வந்து பல விடங்களில் வந்து கதைப்பது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை தின்னோம் அதை தின்னோன்னு சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு பேசின அத்தனைக்கும் வந்து ஒரு சாட்டடியாகத்தான் அந்த காணொலி இருக்குது. அதை தமிழ் உணவாளர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியத்தில் ஈடுபாடு கொண்ட அத்தனை பேரும் வந்து அதை கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குரல் பதிப்பாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். நிச்சயம் அதை பார்த்தவர்கள் உங்கள் மனதுக்குள் என்ன தோன்றியது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்மளுடைய பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.